பீட்ரூட் வேக வச்சுருக்கேங்க. பீட்ரூட் லேசாக ஆவியாக வேக வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா, மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. நல்லா ஒரு மாதிரி விழுதாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். இதில் இப்போ நம்ம கெட்டியான தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ அருமையான வித்தியாசமான ஒரு பீட்ரூட் தயிர் பச்சடி ரெடிங்க. சூப்பராக இருக்குது. ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கோங்க. இதில் பழுத்த பழுத்த பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஒரு 4 வெள்ளைப்பூடு போட்டுக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி தேங்காய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கோங்க. என்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக இல்லை, இதான் இருந்தது. பொடிசாக வெட்டின மாங்காய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. வாங்க அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றாமல் இப்படி நைஸாக அரைச்சிக்கோங்க. வாங்க தாளித்து விட்டுறலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. தீயை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் காயப்பொடி போடுங்க. காயப்பொடி போட்டு கொஞ்சம் கலந்து விடுங்க. இதை தூக்கி இதை ஊற்றி விட்டுருங்க. இப்போ டேஸ்ட்டாக உள்ள மாங்காய் சட்னி ரெடி. டன்டடாய்.